வணக்கம், welcome to Illatharasi Kolam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் வீட்டில் என்ன கோலம், எப்படி எங்கள் வீட்டில் பூஜை இருந்தது அது தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் போட்ட கோலங்க. உங்களுக்கு வீடியோவாக ஏற்கனவே கொடுத்துருக்குற பாருங்கள். ரொம்ப ஈஸி, பார்க்குறக்கு அழகாக இருந்தது. அப்புறம் இந்த கோலம் பார்த்திங்கன்னா நான் சாமி கும்பிடும்போது போட்டேங்க. இது ரொம்ப சிம்பிளான கோலம் தாங்க, ஆனால் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குங்க. இது வந்து ஒரு அவசரத்துக்கு போடலாம் இந்த மாதிரி ஒரு கோலத்தை. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அந்த சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி சமையல் நிறையா பண்ணியிருந்தேங்க. என்ன பண்ணேன்னா பாசி பருப்பு பாயசம், அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அப்புறம் மறுபடியும் பாயசம் பண்ணியிருந்தேங்க. அதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் வச்சுருந்தேங்க. அதெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் சுவை சிக்ஸ் சேனலில் வீடியோவாக வருங்க, பாருங்கள். பாருங்கள், இந்த கோலம் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக போடலாம். இந்த கோலம் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டால் நல்லாயிருக்கும், வாசலை பார்க்குறக்கு அம்சமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கிராண்டாக சாமி கும்பிடலான்னு தான் நினப்போம். எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி கும்பிட்றதா பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு முடியாது. ஏன்னா நான் வந்து ருமட்டாய்டு பேஷண்ட், மூட்டு வலி இருக்கிறவங்க. அதனால் யாராவது ஹெல்ப் பண்ணணும். இதுவே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அந்த சமையல் பண்ணும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டோங்க. அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிடுவோம். கோலம் அதே மாதிரி தான். கோலம் போடுறது உங்களுக்கு காலையில் ஒரு கோலம் அந்த மாதிரி கலர் கோலம் போட்டிருந்தேன் ஃபஸ்ட்டு கொடுத்த மாதிரி. அதுக்கப்புறம் சாமி கும்பிடும்போது அந்த கோலம் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டேங்க. சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு தான் சாமி கும்பிட்டேன். அதுதான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸிங்க. சிங்கிள் லைனாகவும் இந்த கோலத்தை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து நிறைய லைன் போட்டு போட்டேங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறக்குன்ட்டு. அதே மாதிரி நல்லா இருந்தது. இன்னும் நிறைய கோலங்கள் வச்சுருக்குறேங்க. கோலங்கள் வீடியோஸ் கொடுக்குறேன் டெய்லியுமே. ஏன்னா அது வந்து சின்ன சின்ன கோலம், அழகான கோலங்கள்லாம் நிறைய போட்டு வச்சுருக்குறேங்க, கொடுக்குறேங்க கண்டிப்பாக. பாருங்கள், ஒரு அவசரம்னா கூட இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுடலாங்க, நல்லா தான் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஈஸியான கோலம் தான், டக்குன்னு போட்டேங்க. இதே மாதிரி ஈஸியான கோலங்கள் இந்த சேனலில் வருங்க. இது வந்து கோலம் சேனல் தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சமையல் வந்து இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் எல்லாமே செஞ்சுருந்தேங்க. சூப்பராக இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. சாமிக்குன்னு செய்யும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட பூஜை ரூம். இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கும்பிடுவோங்க. நாங்கள் செஞ்சதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, தேங்காய் வளை வச்சு சாமி கும்பிட்டோங்க. ஒரு பிள்ளையார் படம், அது சிலை மாதிரி இருக்குங்க, பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். மண்டபத்தில் பிள்ளையார் இருக்க மாதிரி இருக்கும், அது ஒன்று வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையார். எங்களுக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார் தான் மெயினாக இருக்குங்க. நாங்கள் வந்து சிலை வாங்கி விற்கிறதில்ல, இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி சாமி கும்பிட்ருவோம் அருகம்புல் வச்சு. இப்படி தாங்க சிம்பிளாக தாங்க சாமி கும்பிடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்குங்க. இது வந்து எப்போ கிட்டத்தட்ட 20 வருஷமாக 22 வருஷமாக இந்த பிள்ளையார் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வச்சு சாமி கும்பிடுவேன் எப்போவுமே. பிள்ளையார் சதுர்த்திக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு எப்போவுமே அதை வச்சு சாமி கும்பிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி கும்பிட்ருவோங்க. நிறைய ஐட்டம் செஞ்சேன், ஆனால் உங்களுக்கு கும்பிட்றது வந்து ரொம்ப சிம்பிளாக கும்பிடுவோம். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் யாருன்னு பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனாங்க, அங்கேருந்த விநாயகருங்க.
இது அதே மாதிரி கோயிலில் வச்சுருந்த விநாயகர் சூப்பராக இருந்ததுங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு விநாயகர் நாங்கள் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பார்ப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே வந்து அன்னதானம் நடந்துச்சு, டான்ஸ் போட்டி நடந்துச்சுங்களாமா. நான் போகலை, எங்கள் வீட்டுக்காரர் தான் போனாங்க. எனக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை இருந்ததுங்க. விசேஷத்துக்கு போயிட்டேன். அதனால தான் உங்களுக்கு இன்னுமே கோலம் கொடுத்துருப்பேன். நான் விசேஷத்துக்கு போனதுனால கோலம் கொடுக்கல. ஏற்கனவே கொடுத்துருக்குறேன் நிறைய கோலம் பாருங்கள். இந்த மாதிரி அங்கே அன்னதானம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் விநாயகர் இருந்துச்சு, பார்த்துட்டு வந்துட்டாங்க. இதுதான் எங்கள் வீட்டு பூஜை அறை. எல்லாம் சாமி கும்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேங்க. அங்கே எங்கள் வீட்டுக்காரர் அங்கே போய் கும்பிட்டாங்கல்லங்க, அது இந்த மாதிரி எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.